யுத்தத்தினால் பாதிக்கப்பட்டும் கல்வியில் சளைக்காது சாதனை நிலைநாட்டிய மாவட்டமாக கிளிநொச்சி மாவட்டம் விளங்குகின்றது. கல்வி எனும் மூலதனத்தை நம்பி எதிர்கால கனவை நனவாக்கும் நம்பிக்கையோடு கிளிநொச்சியில் உள்ள சிவபாத கலையகம் அரசினர் தமிழ் கலவன் பாடசாலை மாணவர்கள் பரீட்சை எழுதும் காட்சியே இது. கல்வி அபிவிருத்தி என பல திட்டங்கள் நாட்டில் நடைமுறைப்படுத்தப்பட்டாலும் இவ்வாறான பாடசாலைகள் புறக்கணிக்கப்படுவது எங்கனம்? பாடசாலை மாணவர்களின் கல்வி வளர்ச்சிக்கேற்ற வசதி வாய்ப்புகளை வழங்குவதில் மத்திய மற்றும் மாகாண அமைச்சுக்கள் அக்கறை செலுத்துவதில்லை என்பதற்கு இக்காட்சிகள் சான்று பகர்கின்றன. 1980ஆம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்ட இந்த பாடசாலையில் 400க்கும் மேற்பட்ட மாணவர்கள் போதிய வசதிகள் எதுவும் அற்ற நிலையில் கல்வி பயின்று வருகின்றனர். தரம் 1 தொடக்கம் 11 வரை வகுப்புகள் உள்ள இந்த பாடசாலை உரிய தளபாட வசதிகள், மலசலக்கூட வசதிகள் எதுவும் அற்ற நிலையில் இயங்கி வருவதுடன் விலங்குகளின் நடமாட்டமும் காணப்படுவதாக மாணவர்கள் குறிப்பிடுகின்றனர்.
இந்த ஸ்கூல் அந்த ஒழுங்கான வேலி அடைப்பு இல்லை, சுற்றி வர எல்லாம் அந்த உடஞ்சி காணப்படுறதுனால மாடு அந்த பக்கத்து வீட்டு கிராமங்கள்ல இருக்கிற மாடுகள் விடிய இந்த இரவு பின்னரம் போல வந்து இதுல இருக்கிறனால சாணிகளை போட்டு போறனால பிள்ளைகள் விளையாட இயலாது. விடிய வேலைனா வந்து சாணி அள்ளி தான் நாங்கள் படிக்க வேண்டியதாக கிடக்கு. விடிய ஸ்கூல்ல நீட்டாவா நீட்டாவான்னு மேடம் இப்போ ஆசிரியர் கூறுறாங்க. ஆனால் நீட்டா அங்கிருந்து வந்தோடனே இங்கே சாணி குப்பை கூலங்கள் எல்லாம் ஆடுறதுல எங்களை உடுப்பு அசிங்கமாக போகுது.
எங்களோட பாடசாலையில அநேகமான மாணவர் வந்து மேசை குறைபாடுல பல தளபாடங்களும் குறைபாடு இருக்கு. அதாவது எமது பாடசாலைன்ற ரூம்ல உள்ள அந்த கதவுல வச்சுதான் பிள்ளைகள் இந்த எக்ஸாம் எழுதுறது. பொதுவாக சொல்லப்போனா நாங்க இந்த சின்ன வயசுல இருந்தே இந்த ஸ்கூல்ல தான் படிக்கிறது. எவ்வளோ திறன்கள் இருந்தும் இந்த ஸ்கூல் ஸ்டூடெண்ட்களால முன்னேற முடியாம இருக்கு. காரணம் என்னன்னா இந்த ஸ்கூல்ல வளங்கள் குறைவு.
இந்த மாணவர்கள் உரிய முறையில் கல்வி கற்பதற்கான ஏற்ற சூழலை அமைத்துக் கொடுக்க வேண்டியது உரிய அதிகாரிகளின் கடமையல்லவா? கல்வியின் அபிவிருத்தி தொடர்பில் நிறைவேற்றப்பட்ட பல பிரேரணைகளில் இவ்வாறான பாடசாலைகள் உள்ளடக்கப்படாமை ஏன்? வடமாகாண கல்வி அமைச்சரே, இது உங்களின் கவனத்திற்கு.